ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உனக்காகத்தான் இந்த பதிவு. எப்பொழுதும் எதையோ நினைத்து அழுது கொண்டு இருக்கின்றாய் அல்லவா? நீ அழுக பிறந்தவள் அல்ல, ஆள பிறந்தவள். அப்பா நான் சொல்வதை முழுமையாக கேள். வாழ்க்கையில் நீ ஓடும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் உன்னை நிழல் போல தொடர்ந்த காலம் இப்பொழுது உனக்கு கடந்த காலமாக மாறப்போகின்றது. வெளிச்சம் என்னும் நிகழ்காலத்தில் நீ பேர் ஒளியாய் ஜொலிக்கப் போகின்றாய். நீ வெற்றி பெறுவதற்கு என்ன விஷயங்களை எல்லாம் விட்டு கொடுத்தாயோ, நீ சந்தித்த துன்பம், நம்பி உன்னை ஏமாற்றிய நபர்கள், சூழ்நிலை என அனைத்தும் உன்னை சூறாவளியாய் சூழ்ந்த போதும் அதற்கு எதிராக போராடி மேல் ஓங்கி நின்றாய். உன்னுடைய மன தைரியம் எத்தகையது! மற்றவரின் பேச்சுக்கள் உன்னை அம்பு போன்று காயப்படுத்தினாலும் எழுந்து நின்ற நீ நிச்சயம் வெற்றிக்கு பேர் கொண்ட ஆத்மாதான். உன்னை வளரக்கூடாது என்று நினைத்தவர்கள் முன்னிலையில் விருட்சகமாய் வளர்ந்து நிற்கத்தான் போகின்றாய். அதற்கான தேடலில்தான் நான் இப்பொழுது உனக்கு அனுமதி அளித்து உள்ளேன். உன்னை மாயை விதி போன்ற எதிர்மறை நிழல்கள் உன்னை ஆட்டினாலும் அந்த எதிர்மரத்தை உன்னையே உனக்கு எதிராக சந்தித்த போது அதை மீறி நீ எழுந்து நின்றாய். என்ன கம்பீரம் என் செல்ல பிள்ளைக்கு என்று நான் பூரிப்பு அடைந்தேன். தேடிய விஷயங்கள் உனக்கு பதில் அளித்ததா? அதனால் தான் உன் மனம் அமைதி அடைந்தாயோ என்று யோசித்து பார்த்தாயா? இன்றைக்கும் ஒன்றை புரிந்து கொள். உன் சுழற்சியான எண்ணங்கள் தான் உன் நிம்மதி தொலைவதற்கான எதிரி. அஞ்சாதே மகளே, எதற்கும் பயப்படாதே, தைரியமாக போராடு. மனதளவில் நொறுங்கி போய் உள்ளாய் என்பதை உன் அப்பா நான் அறிவேன். நிச்சயம் உனக்கான விடியும் காலம் வரும். உன்னோடு நான் இருக்கின்றேன், வருத்தப்படாதே. உன் மீது குற்றமாக எதையும் கருதாதே. தோல்வி வரும்பொழுது என்னாலும் துவண்டு போகாதே மகளே. துன்பத்தை பெரியதாக நினைத்து இன்பத்தை இழந்து போகாதே. உனக்கு நிறைய வாய்ப்பு இருக்கின்றது. அவை உனக்கு சாதகமாக மாற்றிக் கொள்வதற்காக இந்த சின்ன சறுக்கல் என்பதை உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு. யாரும் உடன் இல்லை என்று கலங்காதே. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி செய்வதும் இல்லை. திரும்பிப் பார், அருகில் என்னை காண்பாய். நிம்மதி என்ற இலக்கை அடைய என்னை பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு எப்போதும் உண்டு. நீ அழ பிறந்தவள் அல்ல, ஆள பிறந்தவள் என்பதை அறிந்து கொண்டு உன்னுடைய செயல்களிலும் முயற்சிகளிலும் வீணடிக்காமல் போகும்படி நீ நடந்து கொள்ள வேண்டும். அப்பா, நான் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.